வணக்கம் நண்பர்களே. புதுக்கவிதையின் வரலாற்றில் நா. காமராசன் என்ற கவிஞனுக்கும் அவர் எழுதியிருக்கிற கருப்பு மலர்கள் என்ற நூலுக்கும் சிறப்பிடம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த நூல் வெளிவந்திருக்கிறது. அதுவரையில் ஏளனத்துக்குரியவர்களாகவும் கேலிக்குரியவர்களாகவும் கருதப்பட்ட விளிம்பு நிலை மக்களான திருநங்கைகளை குறித்தும், பாலியல் தொழிலாளிகளை குறித்தும், மலைவாழ் பழங்குடி மக்களை குறித்தும், ஏதிலிகளாக இருக்கிற அனாதைகளை குறித்தும் அன்பு பாராட்டி அவர்கள் பக்கமாக நின்று அவர்களின் வழக்கறிஞராக நா. காமராசன் இந்த நூலை எழுதி இருக்கிறார் எனலாம். திருநங்கைகள் சொந்த பெற்றோர்களாலேயே ஒதுக்கி வைக்கப்படுகிற அவலத்திற்குரியவர்கள் அவர்கள். காகித பூக்கள் என்ற தலைப்பில் அவர்களை குறித்து நா. காமராசன் எழுதுகிறார். சந்திப்பிழை போன்ற சந்ததி பிழை நாங்கள் என்று சொல்கிறார். சந்திப்பிழை என்றால் அவனுக்கு கூட்டல் தந்தேன், அவனுக்கு தந்தேன் என்று இத்து போட்டுதான் எழுத வேண்டும். இல்லை என்றால் tamil ஆசிரியர்கள் அதற்கு மதிப்பெண்ணை குறைத்து விடுவார்கள். சில நேரத்திலே அந்த தாளை தூக்கி கூட எறிவார்கள். அப்படி சந்திப்பிழை இருக்கிற tamil ஒதுக்கப்படுவதைப் போல எங்களது சந்ததியிலே இருந்தே நாங்கள் ஒதுக்கப்படுகிறோம் என்று அந்த திருநங்கைகள் சொல்லுகிறார்கள். எல்லோருக்கும் குடும்ப அட்டையிலே இடம் இருக்கிறது. ஆனால் ஹார்மோன்கள் மாற்றங்களால் திருநங்கையாக மாறிவிடுகிற ஒரு இளைஞனோ அல்லது பெண்ணோ அந்த வீட்டிலே இருந்து ஒதுக்கப்படுகிறார் என்கிற செய்தியை அழகாக சொல்லுகிறது சந்திப்பிழை போன்ற சந்ததி பிழை நாங்கள். பாலியல் தொழிலாளிகளை குறித்து மிக உயர்ந்த வரி ஒன்றை நா. காமராசன் முரண்தொடையில் எழுதியிருக்கிறார். நாங்கள் நிர்வாணத்தை விற்பனை செய்கிறோம் ஆடைகள் வாங்குவதற்காக என்று. பாலியல் தொழிலாளிகளை எப்பொழுதும் கேலியாக பார்த்து கொண்டிருக்கிற சமூகத்தில் இந்த ஒற்றை வரியின் மூலமாக அவர்களது வறுமையை படம் பிடித்திருக்கிற நா. காமராசன் கருப்பு மலர்கள் படைப்பாளிகள் அனைவரும் படித்தறிய வேண்டிய நூலாகும். சந்திப்பிழை போன்ற சந்ததி பிழை நாங்கள் என்று திருநங்கைகளை குறித்து எழுதியிருக்கிற அந்த வரியையும், நாங்கள் நிர்வாணத்தை விற்பனை செய்கிறோம் ஆடைகள் வாங்குவதற்காக என்ற பாலியல் தொழிலாளிகளின் சார்பாக சொல்லப்பட்டிருக்கிற வரிகளையும் வாசித்தறிவோம். விளிம்பு நிலை மக்களின் பக்கமாக நிற்போம். நன்றி, வணக்கம்.